ரொம்ப எளிமையான, ரொம்ப சிம்பிளான, அடிப்படையான ஒரு கேள்வி தான். மாற்று ஜாதியில் திருமணம் செய்வதற்கு நீங்கள் நோ, கட்டாயம் கூடாதுன்னு சொல்றதுக்கு அடிப்படையான காரணம் என்ன?
சார், எங்கே போனாலும், எந்த நாடு எங்கே போய் வேலை செஞ்சாலும், எந்த இடத்துல இனத்தோட சேரணுமோ அங்கே சேர்ந்துடணும் சார். அதையே ஆதியிலிருந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, மேயிறது வனமாக இருந்தாலும் சேர்றது இனமாக இருக்கணுமா. அதாவது மேயிறது வனமாக இருந்தாலும் எங்கே வேணாலும் போய் வாழலாம் சார். வேலை பார்க்கறதுக்காக எ- ஊர் விட்டு ஊர் போய் வாழலாம், இடம் விட்டு இடம் போய் வாழலாம். ஆனால் சேரணும் அப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும் சேரணும்னா அவங்களுக்குள்ளே தான் சார் எல்லாத்தையுமே பகிர்ந்து கொள்ள முடியும்.
அது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நீ படி, என்ன வேணா செய், ஃபாரின்ல போய் வேலை பாரு, எங்கே வேணா போய் வேலை பாரு, ஆனால் கல்யாணம் பண்ணால் ஒரே ஜாதியில் கல்யாணம் பண்ணணும்.
கண்டிப்பா.
ஏன் பண்ணணும்னு கேட்குறேன். என்னங்க மைக்கை பாஸ் பண்ணிட்டீங்க?
நான் பேசுகிறேன் சார்.
ஓ, அதில் அவங்க தான் எக்ஸ்பர்ட்.
சார் வந்து தமிழ் ச- தமிழ் சாதிகளில் ஒவ்வொரு சாதிகளுமே ஒவ்வொரு வரம்.
தமிழ் சாதியா?
ஆமாம் சார். ஒவ்வொரு சாதிகளுக்கும் ஒவ்வொரு வரமுறை இருக்குது, ஒவ்வொரு வாழ்வியல் இருக்குது, ஒவ்வொரு உளவியல் இருக்குது. அதனால அவங்கவுங்க சொந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய தாட் சார்.
சரி, ஓகே. வேற?
தமிழருடைய வாழ்வியல் என்பது தாய் வழி சமூகம். நம்முடைய சமூகம் என்பது தாய்மையை போற்றும் விதத்தில் தான். நான் இப்போ என்னுடைய அம்மா இருக்காங்கன்னா, என்னுடைய நான் வந்து தாய்மாமன் முறைப்படி தான் நான் திருமணம் பண்ண முடியும். நம்ம சாமி கும்பிட்றதுலேருந்து நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய நாகரிகம், நம்முடைய கலாச்சாரம், நம்ம தமிழருடைய பெருமை பேசுகிறோம். ஆய் லட்சக்கணக்கான இன்னைக்கு வந்து உலகத்திலேயே பெரிய இனம் தமிழர் இனம், தேசிய மொழி தமிழ்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட தமிழ் சமூகத்தில் ஒரே ஜாதியில் நீங்கள் திருமணம் செய்தால்தான் நம்முடைய வாழ்வியலும் நம்முடைய வரலாறும் பாதுகாக்கப்படும். நீங்கள் கலப்பு திருமணம் செய்தால் அதில் என்ன ஒரு வாழ்வியல் இருக்கு? அதில் வாழ்வியல் கிடையாது, அதில் ஒரு வரலாறு கிடையாது.